எங்களோட கட்சியை வந்து எப்படியாவது முடக்கணும். அதுவும் இந்த நாங்க வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறின உடனே அந்த வன்மம் இருக்கு பாத்தீங்களா? திமுக இந்த திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்று கட்சி வளர்ந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட அண்ணன் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல எல்லாம் அடைக்கப்பட்டார். சரிங்க, உங்களுக்கே தெரியும். ஆரம்ப காலகட்டத்துல கருணாநிதி அவர்களை இவர் 2 வருஷம் ஜெயிலே, 1 வருஷமோ 1.5 வருஷமோ சிறையில வச்சிருந்தாங்க. அப்ப யாரு கருணாநிதியை வச்சாரு? அதுக்கு தூண்டுதலின் பேர்ல சில அதிகாரிகள் தானே வச்சிருப்பாங்க. ஒரு IPS அதிகாரி, ஒரு கலெக்டர், இவங்க தானே அதை முயற்சி எடுத்திருப்பாங்க. அவங்கள பத்தி நாங்க விமர்சனம் வைக்கலையே. எங்களோட செயல்பாடு மிக பிரம்மாண்டமா இருக்கும். சரிங்களா? ஸோ எங்களோட இது வந்து மக்களை நோக்கி இருக்கு, கொள்கையை நோக்கி இருக்கு. மண் சார்ந்து, மலை சார்ந்து, அதாவது புல் பூண்டு சின்ன சின்ன உயிர்களுக்கு கூட அரசியல் பண்ற கட்சி எங்க கட்சி.
இன்சை தமிழருக்கு வணக்கம். நம்முடன் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் சங்கை murugesan வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மிகப்பெரிய பரபரப்பாக இருக்குது. விஜய் வந்து கொடி அறிமுக விழா நடத்திட்டார். அந்த அறிமுக விழா நடத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா சமூக வலைத்தளங்களும் அதை பற்றி தான் போயிட்டு இருக்குது. அது மெயினாக பார்த்தீங்கன்னா சீமான் வந்து விஜய்க்கு நம்ம ஆதரவாளராக தான் பேசியிருக்காங்க. அது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அவர் ஒரு தமிழர், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுல வாழ்த்து சொல்றோம். இதுல என்ன, இது வரட்டும், யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அவர் ஆரம்பிச்சிருக்காரு, சரிங்க. அதுவும் அவர் வந்து ஒரு பிரபலமான திரை நட்சத்திரம் அப்படின்னும் போது மக்கள்கிட்ட அந்த என்னது அவரோட ரசிகர்கள்கிட்டையும் மக்கள்கிட்டையும் அவரோட இது இருக்கு. வரட்டும், பார்ப்போம்.
இல்லை, அது தமிழனுக்காக இல்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட கூட்டணி போட்டு வர 2026 தேர்தலில் கூட்டணி போடலாம் அப்படின்னு ஐடியால் பண்ணுற மாதிரியா ஒரு கருத்து போயிட்டு இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. இது எப்படின்னா, நிருபர்கள் கேட்கிற கேள்விக்கு அண்ணன் பதில் சொல்லியிருக்காரு, சரிங்களா? அவர் கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்றதுக்கு முதல்ல வந்து என்னன்னா, அவங்களோட நிலைப்பாடு என்னன்னு நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? யாரோ விஜயோட நிலைப்பாடு என்ன, அவர்களோட கட்சி கொள்கை என்ன, இதெல்லாம் வந்து இன்னும் வெளியில வரல. கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்னும் போது அவரோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாம இவர்கள் அண்ணன் கிட்ட கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, ஆதரிப்போம் வந்தா பாப்போம்னு தான் சொல்லியிருக்காரு. இன்னும் வந்து நாங்க தான் வைக்க போறோம்னு சொல்லிட்டு யாருமே வந்து அண்ணன் வந்து அந்த அளவுக்கு உறுதிப்பட சொல்லல. கேட்கிற கேள்விக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
அவர் வந்து தமிழனுக்காக வந்து அவர் சப்போர்ட் பண்ணல, அவர் ஒரு கிறிஸ்டின், இவரும் ஒரு கிறிஸ்டின் அப்படிங்கிறனால வந்து சப்போர்ட் பண்ணுறான்னு சொல்லி மற்றவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
<laughs>
அதை பற்றி
அதாவது பேசுறவங்க எப்படி வேணாலும் பேசுவாங்க, சரிங்களா? நாங்க எங்கேயுமே வந்து மதத்தை பத்தியோ இனத்தை எதை பத்தியோ நாங்க வந்து பேசுனது இல்லை, சரிங்களா? நாங்கள் வந்து மக்களுக்கும் மண்ணுக்கான இதை பத்தி இப்ப நாங்க பேசிட்டு இருக்கோம். அதுதான் எங்களோட கட்சியோட என்ன சொல்றது வரைவுகையாவே கொள்கையாவே நாங்க பண்ணியிருக்கோம். அப்படின்னும் போது இது அவர் இந்த ஜாதி இந்த ஜாதியில அந்த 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 இடத்துக்கே நாங்க வரல. அது வந்து பேசுறவங்க 1000 பேசுவாங்க, அதை வச்சு நம்ம எடுத்து பேச வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீமான் வந்து திராவிட கட்சிக்கு சாதகமாக பேசிகிட்டு இருந்தார்.
ம்
அப்படியே போகிற போக்கில் வந்து தமிழ் தேசியத்துக்கு கொஞ்சம் மாறினார். தமிழ் தேசியம் மாறினதுக்கப்புறம் தமிழகத்தில் வந்து நிறைய பேர் வரவேற்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ் கடவுள் முருகர் அப்படின்னு சொல்லி வேலெல்லாம் எடுத்து நிறைய பண்ணாப்ல. அப்போ வந்து சீமானை வந்து இவங்க வந்து வேற மாதிரியே பேசினீங்க. இப்போ அதே திமுக அரசு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பழனியில் தமிழ் கடவுளுக்கு வந்து முருகன் மாநாடு நடத்திருக்காங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, இது எப்படின்னா முதல்ல வந்து நம்மளுக்கு ஒரு புரிதல் வரணும். இப்ப நம்ம வந்து என்னன்னா எல்லாமே வந்து அனுபவபூர்வமாக தான் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே தெரிஞ்சிடல நம்மளுக்கு. ஒவ்வொரு விஷயத்தை வந்து எடுக்கும்போது அதனோட ஒரு புரிதல் ஏற்பாட்டு அதுல இருந்து நம்ம வந்து வேற ஒரு பாதையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஆரம்ப காலகட்டத்துல அண்ணன் வந்து திமுகல பயணிச்சிருக்காரு. பயணிச்சிருக்கும் போது அவங்க அங்க இருக்க என்ன நமக்கு நம்மளோட அந்த இலங்கையில நம்ம தமிழ் உறவுகளுக்கு இவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில, ஏன்னா அதிகாரத்துல இவங்க தான் இருக்காங்க, ஏதாவது பண்ண மாட்டாங்களான்ற ஒரு ஆதங்கத்துலதான் அவங்க அந்த தளத்துல பயணிச்சாரு. பயணிச்சு அதுக்கு பிறகு வந்து என்னன்னா நம்ம எங்களோட உறவு தொப்புள் கொடி உறவுகள் வந்து அங்க கொல்லப்படும் போது இவங்க கிட்ட இருந்து இவங்களோட நடைமுறை வந்து இவருக்கு என்ன சொல்றது, எங்களுக்கு வந்து ஒரு ஒரு வெறுப்பை தந்துட்டு இவங்க மேல. ஸோ அதனால நாங்க வெளியில வந்து எங்களுக்கு வந்து எங்களோட விடுதலை அடைவதற்கு இந்த திராவிட கட்சிகள் ஒரு புல்லளவு கூட எங்களுக்கு உதவி செய்யாது என்ற ஒரு புரிதலுக்கு அவர் வந்துடுறாரு. வந்த பிறகுதான் வந்து தமிழ் தேசியத்தோட ஒரு நிலைப்பாடை எடுத்து அதுல இருந்து ஒரு கட்சியை தொடங்குறாரு. சரிங்களா? ஸோ இதுதான் இவரோட பாதை. அதுல இருந்ததுனால இவர் வந்து அப்படின்றலாம் நீங்க நினைக்க கூடாது. நம்ம ஒரு பாதையில போறோம். இப்போ ஒரு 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 திசையை நோக்கி போறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த திசை வந்து தப்பானது இருந்தா நம்ம மாத்திக்கிறது இல்லையா? அது மாதிரிதான். அது மாதிரி ஒரு நம்ம போற பாதை சரியில்லாத பாதை, இதுல போனோம்னா நம்மளை போய் வந்து நாங்க சேர வேண்டிய இடத்த அடைய முடியாதுன்ற ஒரு புரிதல் அவருக்குள்ள ஏற்பட்டுதான் வந்து வேற ஒரு பாதையை நோக்கி தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
ஓகே முருகர் தமிழ்.
இதுல வந்து தவறு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் என்னன்னா திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வந்து எங்களோட புரிதல் வருது இல்லைங்களா? புரிதல் எப்படின்னா அனுபவபூர்வமாக வருது. இப்போ நாங்களாம் படிக்கிற காலத்துல எங்களுக்கு வந்து எங்களோட முருகன் வந்து முப்பாட்டன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எங்களுக்கு கற்பிக்கல, கற்பிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா வந்து எங்களோட இந்த புரிதெல்லாம் இவங்க வந்து அடைஞ்சிடக்கூடாதுன்றதுல இந்த திராவிட கட்சிகளும் இந்த மத்திய கட்சிகளும் வந்து எங்களை அப்படியே வந்து எங்க தமிழர்களை வந்து அப்படியே மடை மாத்தி மடை மாத்தி மடை அவங்கள வந்து அந்த புரிதல் வராம இருக்கிறதுக்கான வழிமுறைகளை பண்ணிட்டாங்க. அந்த ஒரு புரிதல் எடுக்கும்போது தான் வந்து முருகன் யாரு, சிவன் யாரு, நாங்க வந்து புரிதல் ஏற்பட்டுதான் நாங்க வந்து அதை கையில எடுக்கிறோம். நாங்க கையில எடுக்கும்போது திருமுருக பெருவிழா இதெல்லாம் நாங்க கையில எடுக்கும்போது, மாயன் பெருவிழா எடுக்கும்போது இதை வந்து கொச்சைப்படுத்தினவங்க இந்த திராவிட கட்சிகள். சரிங்களா? ஸோ எங்களோட முருகன் யாரு, நாங்க வந்து எங்களோட முன்னோர்களை வணங்கியிருக்கோம். அப்படிதான் எங்களோட முப்பாட்டன் தான் முருகன். அதுக்கு நாங்க எங்களோட முன்னோர்களுக்கு விழா எடுக்கும் போது எள்ளி நகையாடியவர்கள் இப்போ வந்து இதை எடுத்து பண்றாங்க. தேவை என்ன அவங்களுக்கு? எங்களுக்கு வந்து எங்க முன்னோர் நாங்க எடுக்கிறோம், இவங்களுக்கு இதனால தேவை என்ன இருக்கு? ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம். சரி, இப்ப வந்த கட்சி ஒரு பைசாவே செலவு பண்ணாம இந்த அளவுக்கு ஒரு கட்சியால வளர முடியும் அப்படின்னா இவங்களோட என்ன, இவங்களை எதை வச்சு எதை வச்சு அடிக்கணும்ன்றது இவங்களோட நிலைப்பாடு இருக்கு. அதனாலதான் இப்ப அதை கையில எடுத்துக்காங்க. சரி, நீங்க திமுகவுக்கு வருவோம். திமுக எங்களுடைய இதை வந்து இவங்க வந்து நாங்க எங்களுடைய வரலாறை நாங்க வந்து தெரியக்கூடாது, தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்ற நிலைப்பாடுல இந்த கட்சிகள் வந்து மத்திய கட்சியும் சரி இங்க உள்ள கட்சியும் சரி நாங்க எந்திரிச்சு வரக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாட்டினதுனால எங்களுக்கு தெரியாத ஒரு சமூக ஒரு ஒரு ஜெனரேஷனே கொண்டு வந்துட்டாங்க இங்க. அதுக்காக தான் இப்போ வந்து இப்ப வர பிள்ளைகளுக்கு நாங்க பாடம் எடுக்கிறோம் இதுதான் சொல்லிட்டு இப்போ இதுக்கு வருவோம். சரி, திமுக இந்த விழாவை எடுக்கிறதோட நோக்கம் என்ன நீங்களே புரிஞ்சுக்கணும். திராவிடத்தோட கொள்கை என்ன? கடவுள் மறுப்பு அவங்களோடது, சரிங்களா? கடவுள் மறுப்பு, சாமியெல்லாம் இது கோயிலுக்கு போகக்கூடாதும்பாங்க, ஆரியர்கள் வந்து உள்ள விடமாட்டோம்பாங்க. இவங்க வந்து திராவிடம் என்ன செய்யும், நீங்க கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கோயில் யாரோடது? தமிழர்களால் தமிழர்களுக்கு கட்டப்பட்ட கோயில் அது. இவங்க வந்து இப்ப திருமுருக பெருவிழா எடுக்க காரணம் என்ன? சந்தர்ப்பவாதம். இதுதான் 24 தேர்தல். ஏன்னா நாம் தமிழர் கட்சி பின்னாடி ஒரு கூட்டம் திரளுது, இவங்களை எப்படி நம்ம வந்து குறைக்கிறது, இவங்களோட வேகத்தை எப்படி மட்டுப்படுத்துறது, அதுதான் இந்த 1000 ரூபாய் திட்டம். செல்வ மகன், செல்வ மகன் அது என்ன? தமிழ் மகன் திட்டம். ஏன் திராவிட மகன் வைக்க வேண்டியது என்ன? ஏன்னா நாம் தமிழர் கட்சி பின்னாடி ஒரு இளைஞர்கள் கூட்டம் பெரும்படையா திரண்டுகிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி? தமிழ் மகன் திட்டம். இவ்வளவு நாள் கொடுக்காம இப்ப ஏன் கொடுக்குறீங்க? அது இந்த 26 தேர்தலை ஒட்டி. அது மாதிரிதான் இந்த திருமுருக பெருவிழாவும். என்ன முருகனுக்கு எடுக்க இப்ப பாருங்களேன், கோயில்ல சமஸ்கிருதத்தெல்லாம் ஓதுறாங்க, அங்க தமிழ்ல நடக்கல. இப்போ என்னுடைய மாவட்டத்துல சங்கரன் கோயில்ல இப்ப 4 நாளுக்கு முன்னாடி நான் போயிட்டு வந்தேன். அங்க வந்து இது குடமுழுக்கு நடத்தினாங்க. தமிழ் வழி குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி எங்களோட கோரிக்கை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம் கோயில் நிர்வாகத்தோட. என்ன இப்ப கடந்த 23ஆம் தேதி அங்க வந்து நடத்தப்பட்டது. இதுக்கு வந்து நாங்க ஆரம்பத்துல இருந்து நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அனுமதி இல்லை. சரி, எங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுங்கன்னா 21ஆம் தேதி நாங்களோட ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களோட தோழர்கள் எல்லாம் அங்க போயிட்டு நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது எங்களை வந்து உடனே கைது பண்ணி மண்டபத்துல அடைச்சிட்டாங்க.
வந்து
அடைச்சிட்டு இருங்க சொல்லிடுறேன். அடைச்சிட்டு இப்படி தமிழ் முருகனுக்கு பெருவிழா எடுக்கிற இந்த திராவிட கட்சி திமுக அரசு அந்த கருவறையில ஏன் தமிழ்ல மந்திரம் சொல்லல? கேள்வி வருதா இல்லைங்களா? அப்ப நீங்க சொல்றது, நீங்க செய்யறது எல்லாமே ஒரு நாடகம்னு தோணுதா? மக்களை ஏமாத்துறீங்கன்னு ஒண்ணு தோணுதா? தெரியுதா?
ஓகே, ஒன்றும் இல்லை.
அதுதான் நம்ம வந்து சொல்ல வரோம்.
வந்து தேவர் திருவிழாவுக்கு போனால் விபூதி வாங்கி அப்படியே கீழே போடுறவர் இன்னைக்கு மட்டும் பள்ளியில் போய் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு காரணம் என்ன?
அதுதான் அதுதான் அந்த அந்த இடத்துக்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம்.
அந்த இடத்துக்கு எங்க அண்ணன் சீமான் வந்து திராவிட கட்சிகளை கொண்டு வந்திருக்காருன்றதுதான் இது புரிதல்.
அப்போ வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அந்த கீழே பண்ணணுமோ அந்த அளவுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இது ஆமா.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து விஜயலட்சுமி வச்சு சீமானுக்கு பயங்கர நெருக்கடி கொடுத்தாங்க.
இல்ல இப்ப எப்படின்னா,
இப்போ பார்த்தீங்கன்னா ஏதோ வருண் ஐபிஎஸ் அப்படின்னு ஒருத்தர் வச்சு ஏதோ ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க.
இல்ல இல்ல அது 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 வேற வழி, சரிங்களா?
அது காரணம்.
அது வேற. இது என்னன்னா, இப்ப இவரை நான் எங்களோட கட்சியை வந்து எப்படியாவது முடக்கணும். அதுவும் இந்த நாங்க வந்து இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறின உடனே அந்த வன்மம் இருக்கு பாத்தீங்களா? திமுக இந்த திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்று கட்சி வளர்ந்துடக்கூடாது. அப்படி யாராவது ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, அவங்களுக்கு ஆசை வார்த்தையை தூண்டி தான் தன்னோட இழுத்து கட்சிக்குள்ள ஐக்கியமாகி ஆக்கிடுவாங்க. அப்படி பண்ணதான் வந்து இந்த விசிகா, இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்தோட அவரோட கட்சி, சரிங்களா? இப்படி வந்து சேர்த்து அவங்கள வந்து அப்படியே முடக்கிடுவாங்க. எங்க கட்சியை முயற்சி பண்ணி பார்த்தாங்க, அவங்களால முடியல. நாங்க வந்து எங்களோட கொள்கையில கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கிறோம்.
இப்போ ரெண்டாயிரத்து
அதனால எங்க கிட்ட வர முடியல. சரி, அப்போ என்ன பண்ணலாம், இந்த கட்சியை முடக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்ன்றது பல கோணங்கள்ல பல பேர் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, ரூம் போட்டு யோசிச்சான மாதிரி இப்பவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? அவங்களால ஒரு சரியான ஒரு இதை கொண்டு வர முடியல. அப்படி கொண்டு வந்ததுதான் இந்த ஒவ்வொரு அடக்குமுறையும். இப்ப பாருங்களேன், இவர் வந்து ஐபிஎஸ், அவரோட வேலை என்ன? சட்டத்தை பாதுகாக்கிறது, அதுதானே. சட்டத்தை பாதுகாக்காம சமூக வலைதளத்துல உட்கார்ந்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு அதுல ஆக்ஷன் எடுப்பேன், தவறான. இப்ப பாருங்களேன், நாங்க வந்து ஒரு தனி மனித விருப்பு வெறுப்பையோ இல்ல தனி மனிதரை பற்றி அவரோட விமர்சிக்கிறதுக்கோ நாங்க எங்க கட்சி கிடையாது. நான் அதை நாங்க ஊக்குவிக்கிறதும் கிடையாது, எதுவுமே பண்றது கிடையாது. எங்களோட கொள்கை என்ன? கருத்து முரணா மோதுவோம். தனி மனித தாக்குதலை நாங்க வந்து விரும்பல. அப்படி யாராவது பண்ணியிருந்தா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. அதுதான் எங்களோட, சரிங்களா? அதுக்கு ஆதரவாகவோ இல்லை அவங்கள வந்து எங்களோட வழக்கறிஞர்களை அந்த வச்சு அவங்கள வெளியில அந்த கணக்கே நாங்க போகல. தவறு செய்திருந்தா நடவடிக்கை எடுங்க. கண்ணை கட்டி அடிக்கிறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு பயமா சொல்லுங்க? தேவை என்ன? கண்ணை கட்டி அடிக்கிற அளவுக்கு நீங்க வந்து அடிச்சிருக்கீங்கன்னா அவ பயந்துட்டீங்க தானே அர்த்தம். ஒரு இருங்களேன், ஒரு குற்றவாளி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா என்ன நடவடிக்கை எடுங்க. ஒரு சாதாரண மக்களை பண்ற மாதிரி பண்ணுங்க. எதுக்கு கண்ணை கட்டணும்? அப்ப நீங்க வந்து பயப்படுறீங்க இல்ல? அந்த பயந்துகிட்டு ஏன் வந்து அந்த வேலையை பாக்குறீங்க? அது ஒண்ணு. ரெண்டாவது, இவர் வந்து என்னன்னா இவர் ஒரு பப்ளிக் சர்வெண்ட், சரிங்களா? அரசாங்க ஊழியர்கள் அனைவரும் பப்ளிக் சர்வெண்ட், அரசாங்கத்தோட சர்வெண்ட் கிடையாது, பப்ளிக் சர்வெண்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படின்னும் போது இவர் வந்து சமூக வலைதளங்களை பாக்குறதுக்கும் பதிவு போடுறதுக்கும் அதுக்காக சம்பளம் கொடுக்குறோம். சம்பளம் யாரு கொடுக்குறா? அரசு கொடுக்குறது. எங்களோட வரிப்பணத்துல இருந்து தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ மக்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சமூக வலைதளங்கள்ல வச்சுக்கிட்டு என்ன பேசிட்டாங்க, அதை பேசிட்டாங்க, என்ன என்ன இதை பேசிட்டாங்க அப்படின்னா இப்ப பாருங்களேன், ஒவ்வொருத்தரும் வந்து தன்னுடைய பொது வாழ்க்கைக்கு வரும்போது விமர்சனங்களை சந்திச்சு தான் ஆகணும். சரி, உங்க குடும்பத்தை பத்தி பேசும்போது உங்களுக்கு அவ்வளவு வலிக்குது இல்லை. கிட்டத்தட்ட நாங்க 10 வருஷமா இந்த திமுக வாடகை வாய்கள் இருக்கு பார்த்தீங்களா, எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட வழக்குகள் கொடுத்துருக்கோம். அதுல இருந்து இன்னும் ஒரு நடவடிக்கை கூட இல்லை. அதுக்கு எடுத்துக்காட்டு யூடியூப் ரூட்டர்ஸ், அப்புறம் இந்த அதர்மம் மனோஜ், இவங்களெல்லாம் பேசாத வசைப்பாடு எங்களை பத்தி இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க? எடுப்பீங்களா நீங்க? எங்க கட்சி மேல சரி அதை விடுங்க. கிட்டத்தட்ட அண்ணன் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல எல்லாம் அடைக்கப்பட்டார். சரி, உங்களுக்கே தெரியும், ஆரம்ப காலகட்டத்துல கருணாநிதி அவர்களை இவர் 2 வருஷம் செயலியே, 1 வருஷமோ 1.5 வருஷமோ சிறையில வச்சிருந்தாங்க. அப்ப யாரு கருணாநிதியை வச்சாரு? அதுக்கு தூண்டுதலின் பேர்ல சில அதிகாரிகள் தானே வச்சிருப்பாங்க. ஒரு IPS அதிகாரி, ஒரு கலெக்டர், இவங்க தானே அதை முயற்சி எடுத்திருப்பாங்க. அவங்கள பத்தி நாங்க விமர்சனம் வைக்கலையே. இன்னும் எங்க மேல அடக்குமுறை நடந்துட்டு இருக்கு. ஏதாவது எந்த அதிகாரியும் நாங்க விமர்சனம் வைக்கிறோமா? இல்லையே.
இத்தனை
இவரு தான் வந்து எங்க அதாவது திமுகவோட ஒரு பொறுப்பாளர் மாதிரி, திமுகவோட மாவட்ட செயலாளர் மாதிரி இவர் நடந்துக்கிற விதங்கள் அப்படி இருக்குன்னு பார்த்து தான் அவர் மேல வந்து நாங்க விமர்சனம் வைக்கிறோம்.
ஓகே, இந்த 2026 தேர்தலில் இத்தனை எதிர்ப்பு மீறி 2026 தேர்தலில் உங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்?
சரிங்களா? எங்களோட செயல்பாடு மிக பிரம்மாண்டமா இருக்கும். சரிங்களா? ஸோ எங்களோட இது வந்து மக்களை நோக்கி இருக்கு, கொள்கையை நோக்கி இருக்கு. மண் சார்ந்து, மலை சார்ந்து, அதாவது புல் பூண்டு சின்ன சின்ன உயிர்களுக்கு கூட அரசியல் பண்ற கட்சி எங்க கட்சி. மனிதர்களுக்காக பண்ற அரசியல். எப்படி மனிதர்கள் ஒரு உயிரினம் மாதிரி மற்ற உயிர்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எடுத்துக்கோங்க, தண்ணி இல்லை, பற்றாக்குறை இருக்கு. சரி, நீங்க இப்போ இது என்னது வாட்டர் பாட்டில வாங்கி தண்ணி குடிச்சிருங்க, இந்த சிறிய உயிரினங்கள் என்ன பண்ணும்? ஸோ அதுக்கு அரசியல் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா உயிர்களுக்குமானது தான் எங்களோட கட்சி. அப்படின்னும் போது எங்களோட பாய்ச்சல் வந்து மிக பிரம்மாண்டமா இருக்கும். அதை நோக்கி தான் நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். இப்போ அண்ணன் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டாரு. இப்போ ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்து அங்கே உள்ள கட்சி இதை வந்து வலுப்படுத்தி அங்கே உங்கள்கிட்ட பேசி எப்படி எப்படி நம்ம செயல்பட வேண்டியது இருக்குன்றதை நாங்கள் செஞ்சு போய்கிட்டே இருக்கோம். நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அப்படின்னும் போது வெற்றியை நோக்கி நாங்கள் வந்து சென்றுகிட்டு இருக்கோம்.